அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். இன்று நாம் காணவிருக்கும் பதிவின் தலைப்பு மாகேஸ்வர பூசையின் மகத்துவம். இருக்கின்ற சிவ பூசைகளிலேயே மிகச் சிறப்பான பூசையாக சிவமே அங்கீகரித்த பூசை மாகேஸ்வர பூசை என்றால் மிகையல்ல. மாகேஸ்வர பூசை என்றால் என்ன, அதனை எவ்வாறு செய்வது என்று இப்பதிவில் பார்ப்போம். சிறிதும் தன்முனைப்பற்ற, துளியும் அகங்காரம் இல்லாத உண்மை சிவனடியார்களுக்கு நோக்கங்கள் ஏதுமின்றி உண்மையான உள்ளன்போடு அன்னம் பாலித்தல் அல்லது அமுது வழங்குதல்தான் மாகேஸ்வர பூசை என்றழைக்கப்படுகின்றது. மேலே கூறப்பட்ட நிபந்தனைகளை கூட நாம் பின்பற்றி அமுதினை வழங்கிவிடலாம். ஆனால் அமுதினை உண்பவர்கள் உண்மை சிவனடியார்கள் தானா என்று எவ்வாறு நாம் உறுதிப்படுத்துவது? கிட்டத்தட்ட இது நடைமுறைக்கு சாத்தியமே இல்லாத ஒன்று மட்டுமல்ல, செய்யக்கூடாத ஒன்று. மாகேஸ்வர பூசையில் கலந்து கொண்டு அமுது அருந்த வரும் அடியார்களை உண்மை சிவனடியார்களா இல்லையா என்கிற ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளக்கூடாது. அமுதினை அருந்த வரும் அடியார்களில் எவர் பொய்யடியார், எவர் மெய்யடியார் என்று நாம் அறிய முற்படாமல் வந்திருக்கும் அனைவரையுமே சிவமாக பாவித்து அன்னம் பாலிக்க வேண்டும் என்பது மிக மிக முக்கியம். மாகேஸ்வர பூசையை மேற்கொள்ளும் நம்மிடம் தன்முனைப்பும் அகங்காரமும் இல்லையென்றால் பூசையில் கலந்து கொண்டவர்களில் ஒருவரேனும் உண்மை சிவனடியாக இருப்பார் என்று உறுதியாக கூற இயலும். அந்த உண்மை சிவனடியாருக்கு சென்றடைந்த அன்னம் அல்லது அமுதுதான் பூசையை நிறைவு செய்யும் கருவி ஆகும். இத்தன்மையில் செய்யப்படும் மாகேஸ்வர பூசை நமக்கு சிவ புண்ணியத்தை ஈட்டித் தரும். எனவே மாகேஸ்வர பூசை செய்ய விருப்பம் உடையவர்கள் சிறிதும் தன்முனைப்பின்றி பயன் நோக்கங்கள் ஏதும் இன்றி அடியவர்களுக்கு அன்னம் பாலிக்க வேண்டும். நம்மிடம் பாசாங்குகள் அற்ற முழு ஒப்படைப்பு உணர்வும் உண்மை அன்பும் இருக்குமாயின் அடியவர்களுக்கு அன்னம் பாலிக்கின்றோம் என்கின்ற எண்ணம் கூட நமக்குள் எழாது. பசித்தோர் முகத்தை பார்த்து கண்டும் காணாதது போல செல்வது வாழ்வியல் அறம் அல்ல. தான் செய்த பாவங்கள் எத்தனை எத்தனையோ என்று பட்டியலிடும் வள்ளலார் பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ என்று ஒரு கேள்வியை எழுப்புகின்றார்.
எனவே பசித்திருப்போரை கண்ட பிறகும் காணாதது போல் செல்வது பாவம் என்று அருளாளர்களின் வாக்கால் உறுதியாகின்றது. அன்னதானம் என்ற பெயரில் ஆங்காங்கு உணவு வழங்கப்படுவதை அனுதினமும் காண்கின்றோம். இவைகள் அனைத்தும் வாழ்வியல் அறம் அல்லது இயல்பு வெளிப்பாடு என்ற வகையில் வந்துவிடும். இத்தகைய உலகியல் செயல்பாடுகள் வேறு, மாகேஸ்வர பூசை என்கின்ற பெயரில் அடியவர்களுக்கு அன்னம் பாலித்தல் என்பது வேறு என்று புரிந்து கொள்ளுங்கள். முன்னதாக கூறப்பட்ட உலகியல் அறம் சார்ந்த அன்னதானம் நமக்கு உலகியல் புண்ணியங்களை ஈட்டித் தரும். இவ்வழியில் ஈட்டிய உலக புண்ணியங்கள் நம்முடைய எதிர்வரும் நற்பிறவிகளுக்கு வித்தாக அமையும். ஆனால் மாகேஸ்வர பூசை என்ற அடியார்களுக்கு வழங்கும் அன்னதானம் என்பது சிவ புண்ணியங்களை ஈட்டித் தரும். இவ்வாறு ஈட்டிய சிவ புண்ணியங்கள் நம் பிறவிகளின் எண்ணிக்கையை குறைத்து மீண்டும் பிறவாமை என்ற முத்தியை நோக்கி நம்மை அழைத்துச் செல்லும். முத்தியை நோக்கி நகர விருப்பம் உடையவர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான சிவபூசை மாகேஸ்வர பூசை. இங்கு நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய முக்கிய அம்சம் ஒன்றே ஒன்றுதான். நான் எனது என்ற எண்ணம் துளியும் இன்றி ஈசன்பால் கொண்ட நிபந்தனைகள் அற்ற தூய அன்புடன் செய்ய வேண்டும் என்பது மட்டுமே மிக மிக முக்கியம். யாருக்கு அன்னதானம் செய்கின்றோம், எங்கு செய்கின்றோம் என்பது முக்கியமல்ல. எவ்வகை எண்ணங்களை சுமந்து கொண்டு செய்கின்றோம் என்பதுதான் முக்கியம். எனவே மாகேஸ்வர பூசை என்றவுடன் அது ஆலயங்களில் மட்டுமே செய்யப்படும் பூசை என்று கருதிவிடாதீர்கள். ஆனால் இன்று என்ன நடக்கின்றது? பயன் நோக்கம் கருதாமல் செய்ய வேண்டிய மாகேஸ்வர பூசையை பல உலகியல் பலன்களை முன்வைத்து செய்கின்றார்கள். மாகேஸ்வர பூசை செய்தால் உங்கள் கஷ்டங்கள் தீரும் என்றெல்லாம் பொய்ப் பிரச்சாரம் செய்யப்படுகின்றது. மக்களும் இதனை உண்மை என்று கருதி ஏராளமான பயன் நோக்கங்களுடன் செய்கின்றார்கள். இவ்வாறு செய்யப்படும் மாகேஸ்வர பூசை உண்மை சிவ பூசையும் அல்ல, இது சிவ புண்ணியங்களையும் வழங்காது என்ற தெளிவு வேண்டும். உலகியலாக செய்யப்படும் அறம் சார்ந்த அன்னதானத்தில் ஒரு உண்மை அடியவர் வந்து அமுது உண்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக குறைவு என்பதால்தான் அடியவர்கள் கூட்டத்திற்கு அன்னதானம் செய்வதை முன்னோர்கள் பரிந்துரை செய்தார்கள். அடியவராயினும் அடியவர் அல்லாதவராயினும் பசி என்பது அனைவருக்கும் ஒன்றுதான். அதில் எந்த வேறுபாடும் இல்லை. எனவே எவராயினும் பசித்தோர்க்கு உணவளிக்க வேண்டும் என்ற கருத்தில் எவ்வித கருத்து வேறுபாடும் இல்லை. இதில் ஒன்றை மட்டும் சிறப்பித்து கூறுவது தவறு என்றும் புரிந்து கொள்ளுங்கள்.
உண்மை அடியவர் எனப்படுபவர் உணவினை நாடி அல்லது தேடிச் செல்ல மாட்டார். உணவு என்பது உடலை வளர்ப்பது. ஈசன்பால் கொள்ளும் உண்மை அன்பு என்பது உயிரை வளர்ப்பது என்பதனை அவர்கள் நன்கு அறிந்தவர்கள். இத்தகைய பெருமைக்கு உரியவர்களை நாம் தான் தேடிச் சென்று அமுது படைக்க வேண்டும். காலகட்டத்தில் இத்தகைய உண்மை அடியார்களை இனம் கண்டறிவது என்பது இயலாத ஒன்று என்பதினால்தான் ஆலயங்களில் மாகேஸ்வர பூசை என்ற பெயரில் அன்னம்பாலிப்பு நடைபெறுகின்றது. மாகேஸ்வர பூசையினை தன்முனைப்பின்றி பயன் நோக்கமின்றி நாம் செய்யும் போது ஈசனே அடியவர் கோலத்தில் வந்து அமுது உண்பார் என்பது மட்டும் சர்வ நிச்சயம். மாகேஸ்வர பூசை என்ற அன்னம் பாலிப்பு நிகழ்ச்சியை பெரும் பொருட்செலவில் செய்ய வேண்டும் என்று எந்த கட்டுப்பாடுகளும் இல்லை. அவரவர் தகுதிக்கு ஏற்ப சிறிய அளவிலும் செய்யலாம், பெரிய அளவிலும் செய்யலாம். சிறிய அளவில் செய்வது சிறுமை, பெரிய அளவில் செய்வது பெருமை என்ற பாகுபாடு எல்லாம் ஈசனுக்கு இல்லை. மாகேஸ்வர பூசையில் கலந்து கொண்டு அமுது உண்ணவரும் அடியவர்கள் அனைவரையும் சிவமாகவே கருதி அன்புடன் உபசரித்து அன்னம் பாலிக்க வேண்டும் என்பதில் திடமாக இருங்கள். படமாடக் கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயின் நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஆங்கு ஆகா. நடமாடக் கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயின் படமாடக் கோயில் பகவர்க்கு அது ஆமே என்று திருமூலர் கூறுவதை உற்றுக் கவனியுங்கள். உண்மை சிவனடியார்களை நடமாடும் சிவம் என்று திருமூலர் கூறுகின்றார். எனவே நடமாடும் உண்மை சிவனடியார்களுக்கு செய்யும் தொண்டு அல்லது அன்னம்பாலிப்பு சிவத்திற்கே செய்யும் தொண்டு என்றும் கூறுகின்றார். இந்த உண்மைகளை நன்கு புரிந்து கொண்டு பயன் நோக்கமின்றி மாகேஸ்வர பூசையினை மேற்கொள்ளுங்கள். அம்மையப்பரின் அருட்குடையின் கீழ் ஆனந்தத்தை அனுபவியுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.